ஆதரிக்கும் தெய்வம் அருள்நாதர் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே காலை வேளையிலே அனைவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். இன்றைய திருவார்த்தை சங்கீதம் இருபது ரெண்டு, சீயோனிலிருந்து உம்மை ஆதரிப்பாராக. அன்பு மக்களே, சீயோன் என்றால் ஆவிக்குரிய அர்த்தங்கள் பல உண்டு. புதிய உடன்படிக்கையின் காலத்தில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை சீயோனின் மூலைக்கல்லாக குறிப்பிடுகிறார். இதோ தெரிந்து கொள்ளப்பட்டதும் விலையேற பெற்றதுமாயிருக்கிற மூலைக்கல்லை சீயோனில் வைக்கிறேன், அதன் மேல் விசுவாசமாயிருக்கிறவன் வெட்கப்படுவதில்லை. இக்காலை வேளையிலே ஆதரவற்று தனி மரமாக தனித்தீவில் பாதை அறியா குருடனை போல பேதலித்து இருக்கலாம். சீயோனின் தெய்வம் உன்னை ஆதரிக்க வல்லமையுள்ளவராக இருக்கிறார். சீயோனின் தேவன் உலக இரட்சகர் இயேசு உன்னை ஆதரிப்பார். சீயோனின் நாதர் உன்னை அரவணைப்பார். சீயோனிலிருந்து ஆசீர்வாதம் மாத்திரமல்ல, ஆறுதல், தேறுதல், ஆதரவு, அரவணைப்பு வரும். அந்த சேனைகளின் கர்த்தர் நம்மை ஆதரித்து அரவணைத்து வழிநடத்துவாராக. ஆமென்.